வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவில் நீடிக்குது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினெட்டு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி பதினெட்டு ரூபாவாக நீடிக்குது. இதே வேலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பதினெட்டாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி எண்பதாக இருக்கிற விலையில ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு நூற்றி அறுபத்தி மூணு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேலையில் அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடைசியாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை கிராமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட காணப்படுற விலை. இதன் காரணமாக ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பதா இருக்கிற விலையில பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.